ஜனாதிபதி தேர்தலில் போட்டி, நவீன் திசாநாயக்க வெளியிட்ட அறிவிப்பு. தோல்வியில் முடிந்த விடுதலை புலிகளின் ஆயுதம் தேடிய அகழ்வு பணி, கிளிநொச்சியில் சம்பவம். லொரியை முந்திச் செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள், இரு பிள்ளைகளின் தாய் பலி. தென்னிலங்கை பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், விசாரணைகள் ஆரம்பம். இலங்கை ஜனாதிபதி பதவிக்கு தகுதியானவர் தான் எனவும் சரியான வாய்ப்பு கிடைத்தால் எதிர்கால ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் அனுபவம் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் மற்றும் ஆளுநராக பணியாற்ற தேவையான திறன்கள் மற்றும் அனுபவம் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தனது தகுதிக்கு மற்றொரு காரணியாக எந்த மோசடி நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் உரையாற்றிய நவீன் திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஜனாதிபதியாகும் கனவுகள் பலருக்கு உள்ளன. கனவை எவ்வாறு நனவாக்குவது என்பது வேறு கதை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு அனுரகுமாராவுக்கு அத்தகைய கனவு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அனுரகுமாரா ஜனாதிபதியாக வருவார் என்று நாங்கள் யாரும் நினைத்ததில்லை. எனினும் எனது தகுதிகளின் அடிப்படையில் இன்று மக்களுக்கு சேவை செய்வதை விட சிறப்பாக சேவை செய்ய முடியும். அரசாங்கத்துக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட திட்டம் மட்டுமே உள்ளது. அரசாங்கம் குறிப்பாக மோசடி, ஊழல் மற்றும் திருட்டுக்கு எதிராக செயல்படுகிறது. ஆனால் மக்களின் அன்றாட பிரச்சனைகள், குறிப்பாக வாழ்க்கை பிரச்சினை, பொருட்களின் விலை உயர்வு, வேலை பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று நான் எப்போதும் கூறுவேன். இது ஒரு கட்டத்தில் சிக்கிக்கொள்ளும். ஏனெனில் ஒரு பொருளாதார திட்டம் இல்லாமல் ஒரு நாட்டை முழக்கங்களால் மட்டும் வழிநடத்த முடியாது என அவர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி எந்தவித தடயங்களும் காணப்படாத நிலையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் அருகே தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் அகழ்வு பணி இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் ஸ்மார்ட் ஜமீல் முன்னிலையில் போலீசார், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இதன்போது எந்தவித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை நீதவான் இடைநிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மருதானையிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அதே திசையில் பயணித்த லொரியை முந்திச் செல்ல முயன்ற போது ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற கணவர் படுகாயமடைந்து நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் கொழும்பு மருதானையைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு குழந்தைகளின் தாயார் என கினிகத்தனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விராஜ் விதானகை தெரிவித்தார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினிகத்தனை மெல்லகமுள்ள பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றது. நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் உறவினரை பார்வையிட குறித்த தம்பதியினர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கொழும்பிலிருந்து வட்டவளை நோக்கி சென்ற லொரியினை மோட்டார் சைக்கிள் சாரதி முந்திச் செல்ல முயன்ற போது லொரியின் இடது பக்கத்தின் நடுப்பகுதியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பின்னிருக்கையில் இருந்த பெண் லொரியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் விழுந்து நசுங்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என்றும் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கினிகத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத நடவடிக்கைகளின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை தெற்கில் நடந்த குற்றங்களுக்காக பயன்படுத்தியது குறித்து விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கொழும்பு கூடுதல் நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் நெறியகுளம் பகுதியில் வசிக்கும் மூன்று பேரை எண்பத்தி ஆறு காய்குண்டுகள், முன்னூற்றி இருபத்தி ஒரு டி ஃபைவ் சிக்ஸ் வகை வெடிமருந்துகள், மூன்று பக்கவாட்டு வெடிமருந்துகள் மற்றும் ஐயாயிரத்து அறுநூறு கிராம் மெத்தம்பேட்டமைனுடன் கைது செய்த பின்னர் இந்த விடயத்தை பயங்கரவாத புலனாய்வு பிரிவு நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் திகதி தெற்கில் குற்றம் செய்ய டி ஃபைவ் சிக்ஸ் வகை துப்பாக்கியை எடுத்து சென்ற வவுனியா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கிரிபத்கொட பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது மூன்று சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் தெரிய வந்தன. பயங்கரவாத நடவடிக்கைகளின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கிகள் தெற்கில் குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டனவா அல்லது ஆயுதங்கள் தெற்கில் உள்ள பாதாள உலக குழுக்களுக்கு விற்கப்பட்டனவா என்று சந்தேகம் இருப்பதால் மூன்று சந்தேக நபர்களையும் நீண்ட நேரம் விசாரிக்க வேண்டும் என்று விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். தெற்கில் உள்ள பாதாள உலக குழுக்களுக்கு ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதா என்பது குறித்து நடத்தப்படும் விசாரணைகளுக்கு மூன்று சந்தேக நபர்களின் வங்கி பதிவுகளை பெற உத்தரவு பிறப்பிக்குமாறும் நீதிமன்றில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. உண்மைகளை கருத்தில் கொண்ட பின்னர் மூன்று சந்தேக நபர்களையும் தொண்ணூறு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்கவும் அவர்களின் வங்கி கணக்கு பதிவுகளை வரவழைக்கவும் பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு நீதிபதி அனுமதி வழங்கினார்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கான அடிப்படை சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என மக்கள் போராட்ட இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் தெளிவுபடுத்தி மேலும் பல கோரிக்கைகளை உள்ளடக்கிய வகையிலான தொண்டு பிரசுரம் விநியோக நடவடிக்கை ஹட்டன் பஸ் நிலைய பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம், சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு, மக்கள் போராட்ட இயக்கம் என்பன இணைந்து இதற்குரிய நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தன. தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். மாத சம்பள முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். தோட்ட அடிமை முறைமை நீக்கப்பட வேண்டும். காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பன உட்பட மேலும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தியே தொண்டு பிரசுர விநியோகம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் மக்கள் விடுதலை இராணுவத்தின் தொன்னூற்றி எட்டாவது ஆண்டு நிறைவு நிகழ்வு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. இலங்கைக்கான சீன தூதுவர் கே சென்ஹாங் மற்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர ஆகியோரின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்திரிபால சிறிசேன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து வெளியிட்ட இலங்கைக்கான சீன தூதுவர், இலங்கையுடனான மூலோபாய ஒத்துழைப்பையும் பரஸ்பர நம்பிக்கையையும் சீனா எல்லா நேரங்களிலும் வலுப்படுத்தும். ஏனைய எல்லா விடயங்களிலும் இலங்கையை ஆதரிப்பதற்கு சீனா எப்போதும் முன்னுரிமை அளிக்கும். இந்த நிகழ்வில் கருத்து வெளியிட்ட பாதுகாப்பு பிரதியமைச்சர், அறுபத்தி எட்டு ஆண்டுகால சீன இலங்கை ராஜதந்திர உறவுகளில் நமது இரு நாடுகளும் பரஸ்பர மரியாதை, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்துடன் இணைந்து பணியாற்றியுள்ளன. நாடொன்றின் அளவு அல்லது பரப்பளவை பொருட்படுத்தாமல் அர்த்தமுள்ள நீண்டகால மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை எவ்வாறு கட்டியெழுப்ப முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.